எங்களுடைய 40வது sivapayanam வெற்றிகரமாக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை.
எங்கே போகிறோம்?
இது எங்கே இருக்குன்னா பெங்களூரில் சிட்டி அவுட்டரில் லொக்கேட் ஆகிருக்கிற ஒரு இடம். இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி போகணும் அப்படின்னா, நீங்கள் நெலமங்கலா அப்படின்ற ஏரியாவுக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்துட்டு ஒரு 19 கிலோமீட்டர் மும்பை ஹைவேல ஒரு ஆர்ச் பார்த்துருப்பீங்க. அதில் லெஃப்ட்டு கட் பண்ணி அங்கேருந்துட்டு ஒரு 15 கிலோமீட்டருக்கு லொக்கேட் ஆகிருக்கிற இந்த மலைக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அங்கே போகிறதுக்கு 2 வழிகள் இருக்குது. இன்னொரு வழிகளில் போனீங்கன்னா அது மலைக்கு இன்னொரு பக்கம் கொண்டு போயிடும். அங்கே போயிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான். ஸோ அந்த கூகுள் மேப் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன், அதுபடி போங்க. ராமாநகர் அப்படின்ற ரோடை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது குழுவானஹள்ளி அப்படின்ற ரோடு. அங்கேருந்துட்டு ஒரு 7 கிலோமீட்டரில் போனோம்னாலே நேராக கோவிலோட அடிவாரத்துக்கு தான் போகும். நாங்கள் வந்து காலையில் ஒரு 5 மணிக்கு போனோம். யாருக்கிட்டையும் வழி கேட்க முடியாதனால மலைக்கு பின்னாடி பக்கம் போயிட்டோம். மறுபடியும் ரிவர்ஸில் வந்துட்டு இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், அதுதான் மலைக்கு பின்னாடி பகுதி. அது தவறான பகுதி, அங்கே போக வேண்டாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் சரியான பகுதி. இது வந்து கூகுள் மேப்பு கரெக்டாக காமிச்சிருக்கு. நீங்கள் அந்த கூகுள் மேப் படி போனாலே போதும், கரெக்டாக மலையோட அடிவாரத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தும். ஸோ இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிக்கு தான் மலையேற அனுமதிப்பதாக சொல்கிறாங்க. 5:30 மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க. கார் பார்க்கிங் 50 ரூபா வாங்கிக்கிறாங்க. கார் பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஆர்ச் வழியாக கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம மலை மேலே போகலாம். ஸ்டெப்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் பாறைகள் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் செங்குத்தான பாறைகள் இருக்கும்.
ஒரு 100 மீட்ரு மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா அந்த படிக்கட்டெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பி பாறை, கம்பியை பிடிச்சி பாறையில் நடக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. 5:30 மணிக்கு நாங்கள் மேலே இருக்க மலையில் ஓரளவுக்கு ஹைட்டு வந்திருக்கோம்.
தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் ஒரு பாறையில் செதுக்குன்னா நந்தீஸ்வரர் இருப்பார் பாருங்கள். ஆமாம், பாறையில் ஒரே பாறையில் செதுக்கியிருக்காங்க இந்த நந்தி. ஒரு 500 மீட்ரு வந்தால் போதும். போல போல கீழே ஃபுல்லாக மழை தண்ணி ஊற்று பாருங்கள், ஃபுல்லாக வழுக்கும். இறங்கணும் அப்படின்னா அதோட டவுன் தான். ஒரு 10 நிமிஷம் மேலே ஏறி நடந்து வந்தீங்க அப்படின்னா
இயற்கையான
ஒரு நல்ல ஒரு அருமையான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் தான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்ரு தான் உயரம் வந்திருப்போம். சூரிய உதயம் ஆரம்பிக்குது பாருங்கள். இதான் கிழக்கு திசை. சூரிய உதயம் ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே நம்ம மேலே போயிடணும். நேரம் சரியாக 5:45. நிறைய பேர் மலை ஏறிட்டுருக்காங்க. சூரிய உதயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய உதயம் இன்றைக்கி 6 மணி சொல்லியிருக்காங்க. எங்கள் டீம்லாம் எல்லாம் வெயிட்டிங். sivapayanam இது 40வது sivapayanam வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. எத்தனாவது sivapayanam போச்சுது? 40. 40. அவருக்கு தமிழ் தெரியாது.
வடக்கன்.
நெல்பை நெல்பை sivapayanam.
45.
40வது sivapayanam, எனக்கு 7வது sivapayanam.
ஓகே, ஆ சூப்பர். ஸோ இப்போ வந்து நம்ம புலிகுண்டில் பார்த்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் இங்கே கிடச்சிருக்கு எங்களுக்கு. சேம் ஆந்திரா அது, இது வந்து கர்நாடகா பெங்களூர். ஒரு நல்ல வியூ பாயிண்ட். இதுதான் கிழக்கு திசை. சூரிய உதயம் ஆரம்பிக்குது. வாங்க என்ன அடுத்து போட்டு வீடியோ போடுறேன். நம்ம வந்த பாதை தெரியுது அவங்களுக்கு. வெற்றிகரமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா விடியல் ஆரம்பிச்சிருச்சு. மணி ஒரு 6 மணி. போகிற வழியெல்லாம் கடைகள் வச்சுருக்காங்க. ஸோ தண்ணி இதுக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
பாட்டில் மட்டும் வேஸ்ட்.
ஆமாம், முக்கியமாக எல்லா மலைகளுக்கும் நான் சொல்கிறது தான், இந்த பிளாஸ்டிக் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே எடுத்துகிட்டு வந்தாலும் ரிட்டன் நீங்களே எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கேயும் தூக்கி போட்டுறாதீங்க.
இங்கே
ஏன்னா இயற்கையும் நம்ம பாதுகாக்கிறது நம்மளோட கடமையில் ஒன்றுது.
அடுத்த ஜென்ரேஷனுக்கு
ஆமாம், நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது இருக்கும். கரெக்டுங்களா?
கரெக்டு.
ஆமாம், ஏன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி விட்டுட்டு போனதுனால தான் நம்ம இதை பார்க்குறோம்.
நம்ம பார்க்கலாம், நம்ம விட்டு போனால் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க முடியும்.
இருக்கும்,
அதே அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஆரோக்கியத்தை தர முடியும்.
இயற்கையை பார்க்க.
வீடியோ. ஓ ஓகே, கொஞ்சம் தூரம் ஏறி வந்துட்டோம். அதே தான் சொல்லிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் சொல்லுவாங்க. அதாவது இதோட ஐதீகம் என்னென்னா, இந்த தீர்த்தம் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்த பாதாளம் மாதிரி உள்ளே இறங்கும். இந்த இப்போ பூ இருக்குது, காலையில் தான் திறப்பாங்க. இது வந்து சிவன் வந்துட்டு கங்கை வந்து அங்கே போகிற மாதிரி ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா புண்ணியம் பண்ணவங்களுக்கு அந்த தண்ணி கையில் கிட்டும். அது சின்னதாக அந்த உலக்கையில் இருக்கிற அந்த சின்ன ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அதில் கையை விட்டோம் அப்படின்னா தண்ணி கிடைக்கிறவங்களுக்கு புண்ணியம் இருக்குது, புண்ணியம் கிடைச்சவங்களுக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகம் சொல்லியிருக்காங்க இங்கே. ஸோ பூட்டி இருக்குது. நம்ம ரிட்டர்ன் வரும்போது கண்டிப்பாக இதை நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ வந்து இது வந்து நாகலிங்க மரம்னு சொல்லுவோம்.
ஆனா ரொம்ப இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நாகலிங்க காய் இது இன்னும் வளர்ந்துருக்கு.
அதனால தான் இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. யாரோ போட்ட பயன் இன்னைக்கு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். கரெக்டாக சொன்னீங்க. இது மரமாக நட்டிருக்க வாய்ப்பில்லை யாரும். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சீடு வந்து தான் இவ்வளோ பெரிய மரமாக காட்சி அளிக்குது. இதெல்லாம் கிடைக்கிறது அபூர்வமான விஷயம்.
தீர்த்துடலாம். இதுக்கு மேலே இறங்க முடியாது. நாங்கள்
இறங்கலாம்.
இல்லை, உள்ளே போக முடியாது.
தண்ணி கொஞ்சம் எடுத்து போடு.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே தலையை காட்டுங்க, தெளிச்சிருவோம்.
கொஞ்சம்
உள்ள வா.
மீன்
நான் உள்ளே பாருண்ணா.
மீன் இல்லை, தவக்கல.
இல்லை மீன் தலைப்பட்டலண்ணா, மீன் இல்லை, குட்டி குட்டி மீன்.
ஏ உள்ளுக்குள்ள விட்டு.
சூரியனே
இதை விடக்கூடாது, இதை விடவே கூடாது. ஆ போங்க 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 போங்க.
இருங்க. அதுனா ஒரு மாதிரி மேகத்துக்குள்ளே, ஓ மேகத்துக்குள்ளே இருக்கா? அதான். சரி வாங்க போவோம். நம்ம ஆ பாதை வந்துட்டு ரெண்டு விதமாக பிரியும் பாதை.
ஏறி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரம். இவர் இப்படி நிற்பார்.
அதில் ரைட் லெஃப்ட்டுன்னு ரெண்டு சைடு வரும்.
இப்படி நிற்பாருன்னா என்ன அர்த்தம்? இப்படி ரெண்டு கால்
எந்த பக்கம் போகிறதுன்ற குழப்பம் வரும். அந்த சமயத்தில் ஆமாம்
பிங்கி பிங்கி பாங்கி போங்க. இதுவா?
எதுவாக இருக்கும்? ஒருவேளை இருக்குமோ, இதுவாக இருக்குமோ, இல்லை இதுவாக இருக்குமோ?
எது ரொம்ப புழக்கத்தில் இருக்குது? இதுதான்
புழுக்கமாக இல்லை, இதுவும் சில்லுன்னு தான் இருக்குது, இதுவும் சில்லுன்னு தான் இருக்குது.
புழக்கன்றது. அதில் ஐயோ,
புழுக்க போட்டிருக்கணுமா?
புழக்கம் புழக்கம்.
ஓ, புழக்கத்தில் இருப்பதை தான், புழக்கத்தில் இருப்பதை தான் புழுக்கம் என்றாரா?
ஓ, அப்புறம் சிவ கெங்கைன்னு வச்சது தப்பே இல்லை.
நல்ல வேலை புழுக்கம் இருக்குன்னு சொல்ல இருந்தாரு. எப்படி இருக்கு போச்சு இந்த மலையேற்றம்?
சூப்பரா பயங்கரமா இருக்கு பாய்.
நல்லா இருக்கு. படிக்கட்டும் இருக்கு, பாறைகள் பாதையும் இருக்கு, அதே சமயம் புதர்களும் இருக்கு, சில்லுன்னு இருக்கு.
ஆமா, முதற்கெல்லாம் இருக்கு.
வெற்றிகரமாக ஒரு 1 hour நடக்க ஆரம்பிச்சு வந்தாச்சு, மலைக்கு வந்தாச்சு. கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா அந்த நந்தி தனியாக இருக்கும் ஒரு பாறை. ஸோ அது மேலே போகணும். அதுக்கு இன்னும் ஒரு 10 minutes ஆகும். வாங்க போகலாம். சிவன் பார்வதி சிலைகிட்ட வந்துட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் மலை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இதுதான் மேக்ஸிமம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே தெரியும் பாருங்க ஒரு தனியாக பாறை. அதில் வந்து ஒரு நந்தீஸ்வரர் இருப்பார். அந்த நந்தீஸ்வரர் தான் இருக்கிறதுல டாப். அதுக்கு கீழே தான் மணிகள்லாம் கட்டியிருக்கும். இப்போ அந்த ஒரு இடம் பார்த்துட்டோம் அப்படின்னா ட்ரெக்கிங் கம்ப்ளீட். இதுக்கப்புறம் எண்ட் இல்லை, இதான் லாஸ்ட், மலையோட லாஸ்ட். இதுதான் ஆக்சுவலி இங்கே வந்து எல்லாம் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட் பார்க்குறவங்க அங்கே மேலே போவாங்க. நந்தீஸ்வரருக்கு வந்துட்டு இந்த பிரதோஷம் அந்த டயத்தில் வந்துட்டு பூஜை நடக்கும். அதுக்கு அங்கே நந்தீஸ்வரர்கிட்ட போவாங்க.
ஸோ நம்மளும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தான் நடந்தோம், வந்தாச்சு. ரிலாக்ஸாக நல்லா சில்னஸாக இருக்குது. வியூ பாருங்க, அங்கெல்லாம் ஃபுல்லாக மலைகள் தான் சுற்றி.
நல்லா இருக்கு.
நம்ம வந்துட்டு பெங்களூரோட அவுட்டரில் வந்திருக்கோம். இது பூனே போகிற ரோடு. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டு கூகுள் மேப்பு அதில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் கரண்ட் லொக்கேஷனு. ஒன்றும் கன்ஃபியூஷன்லேயே வேண்டாம், ரூட்டுக்கு எந்த இஷ்யூ இல்லை. மேப்பை ஃபாலோ பண்ணி வந்தாலே பர்ஃபெக்டாக நம்ம இங்கே வந்துடலாம். இப்போ தான் வீடியோ ஆன் பண்ணேன். பாவம் நந்தி இவ்வளோ தூரம் ஏறி வந்தனால அமைக்க விட்டுட்டு வர்றாரு. முட்டிட போது பார்த்துங்க. பாருங்க, பாறைகளை அப்படியே மிஷின் கட் பண்ணியிருக்காங்க, எதுவுமே பண்ணாமல். ஓ, படிக்கட்டு எதுவும் செய்யலை, அப்படியே இயற்கையாகவே அப்படியே படிக்கட்டை ஆக்கியிருக்காங்க. வாங்க, let's go. கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது, அதே சமயம் டேப்பராக ஏறுது மலை.
நல்ல வேலை எப்பவுமே யோசிச்சிருக்காங்க பாருங்க. என்ன நம்மளுக்கு இதையும் குடஞ்சிருவாங்க.
இங்கே பாருங்க கீழே இயற்கை சீனு. வா, இவ்வளோ தூரம் ஏறி வந்தால் தான் இது கிடைக்கும். மலையோட வியூ தெரியுதா பார்த்தீங்களா? நிழலு
ஆமாண்ணா, பாதி வெயில் பாதி நிழல்.
இல்லை, ஷேப்பு பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு இருக்கு.
ஆ ஆ ஆ வந்ததுதான் உடனே லாக் பண்ணிருக்காங்க.
உனக்கு எதாவது வேலையை கொடுத்துருப்பாங்க அப்படின்னும் போது.
மலை உச்சி.
மலை மேலே இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்?
ஹாய், இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம சிவகங்கைன்ற மலை உச்சிக்கு வந்திருக்கோம். உச்சி வந்துட்டு இன்னும் ஒரு மேலே பாருங்க தெரியும்.
சீக்கிரம் வந்துட்டோம்.
இப்போது இந்த பாறைக்கு தான் போக போகிறோம். போயிட்டா நம்ம இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மலை ஏறிடலாம். கொஞ்சம் ரிலாக்ஸாக காற்றால காற்று
காற்று வாங்க போனேன், கவிதை வாங்கி வந்தேன்.
காலப்போக்கில் ஒரு காற்று வாங்கிட்டு இருக்கோம். லாலே லாலி லாலா. அப்போ உத்தரவு வாங்கி.